கேரளா நிலச்சரிவில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை பத்தொன்பதாக அதிகரித்திருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சிவசபாபதியிடம் கேட்கலாம். சிவசபாபதி, நேரம் ஆக ஆக பலி எண்ணிக்கை அதிகரித்துக் கொண்டே செல்வதை நம்மால் பார்க்க முடிகிறது. பலி எண்ணிக்கை மேலும் அதிகரிக்க வாய்ப்பிருக்கிறதா சிவசபாபதி?
நேற்று இரவு பெய்த கனமழை காரணமாக மேப்பாடி, சூரல்மலை, முண்டக்கயம் இந்த இடத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இருக்க இடங்கள்ல மூன்று இடங்கள்ல வந்து மூன்று தடவை நிலச்சரிவு ஏற்பட்டதுல ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து இந்த நிலச்சரிவுல மாட்டிருக்காங்க அப்படிங்கிற ஒரு தகவல் வருது. இது மட்டும் இல்லாம அதிகாலையில இது அதிகாலை இரண்டு மணிக்கு ஏற்பட்டதுனால உடனே மீட்பு குழு அங்க சென்று இவங்களை வந்து மீட்க முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டது. தற்பொழுது மழை குறைவாக காணப்படுவதனால் மீட்பு குழு வந்து அவங்க இருக்கிற இடங்களுக்கெல்லாம் போய் மீட்பு பணி செஞ்சுக்கிட்டு இருக்கிறதுனால தற்போது வரைக்கும் பாத்தீங்கன்னா நாலு குழந்தைகள் உட்பட பத்தொன்பது பேர் இறந்ததற்காக இறந்து விட்டார்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. இது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா அந்த சூரல்மலை, முண்டக்கயம் போன்ற இடங்கள்ல பாத்தீங்கன்னா அதிக ரெசார்ட் இருந்திருக்கு. இங்க எல்லாமே ஆட்கள் தங்கி இருந்திருக்காங்க. இவங்களுடைய நிலையெல்லாம் என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. மேலும் பாத்தீங்கன்னா மேற்பாடி பகுதியில வந்து ஒரு குடும்பமே இல்லாம போச்சு. அந்த குடும்பத்தில் இருக்கிற ஒன்பது பேரு என்ன ஆனாங்கன்னு தெரியல. இது மாதிரி பாத்தீங்கன்னா இறப்புகள் எண்ணிக்கை இன்னும் அதிகரிக்க கூடும் அப்படிங்கிறதுல அஞ்சப்படுது. தற்பொழுது வந்து இந்த மீட்பு பணியில ஈடுபடுறதுக்காக கோயம்புத்தூர்ல இருந்து ராணுவ ஹெலிகாப்டர் வந்து வயநாடு வந்துகிட்டு இருக்கு. இந்த ஹெலிகாப்டர் பாத்தீங்கன்னா அங்க இறங்குறது கூட இடமில்லாத நிலை ஏற்பட்டிருக்கு. இதுக்கு முன்னாடி வர்ற ஹெலிகாப்டர் எல்லாமேவும் மேப்பாடியில இருக்கிற ஒரு பள்ளிக்கூடத்தினுடைய மைதானத்துலதான் இறங்கும். தற்பொழுது அது எல்லாமே பாத்தீங்கன்னா அடிச்சுட்டு போயிருக்கிறதுனால அது எங்க இறங்கும் அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி ஏற்பட்டிருக்கு. மேலும் பாத்தீங்கன்னா மீட்பு படையில வந்து அதிக ஆட்கள் தேவை அப்படிங்கிறதுனால தேசிய பேரிடர் மீட்பு குழுவும் அதிக அளவுல அங்க வந்துகிட்டு இருக்காங்க. தொடர்ந்து பாத்தீங்கன்னா கேரள அரசாங்கம் இந்த மீட்பு பணியில வந்து மும்முரமா ஈடுபடுத்துறதுக்காக எல்லா துறைகளையும் உடனே உஷார்படுத்தி சம்பவ இடத்திற்கு செல்லுமாறு உத்தரவிட்டிருக்காங்க. இது மட்டும் இல்லாம பாதிக்கப்பட்டவர்கள், காயமடைந்தவர்கள் இவங்களை எல்லாமே காப்பாற்றி அவங்களுக்கு தேவையான சிகிச்சை கொடுக்கறதுக்கும் எல்லா ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கு. இந்த பலி எண்ணிக்கை மேலும் உயரக்கூடும் அப்படிங்கிறதுனால மீட்பு படையில வந்து அதி தீவிரமா வந்து இந்த மீட்பு படை மீட்பு பணியை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா இருபத்தி நாலு மணி நேரத்துல மழை அதிகரிக்க கூடும் அப்படிங்கிறதுனால இந்த மீட்பு பணியை தற்பொழுது வந்து மும்முரப்படுத்தியிருக்காங்க.
விவரங்களுக்கு நன்றி சிவசபாபதி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.